நான் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன், அவங்க உட்காந்துருந்தேன். ப்ரோக்ராம் பட்டிமன்றம் போயிட்டு இருக்கேன், அங்கே உட்காந்துருந்தேன். இந்த ஆள் இங்கே உட்காந்துருந்தவர் அங்கே வந்து உட்காந்துட்டு ஒரு மாதிரி தப்பாக பார்த்தது இல்லாமல் பேண்ட்டு ஜிப்பை கழட்டி ஒரு மாதிரி தப்பாக இது பண்ணுறான். இப்போ
காரைக்கால் பட்டிமன்ற பேச்சாளர் யோகதர்ஷினி தன்னுடைய பட்டிமன்ற பணிக்காக காரைக்காலிலிருந்து நாலு முப்பது மணி அளவில் புறப்படக்கூடிய பெங்களூர் ரயிலில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர் ஒருவர் இந்த பெண்ணிடம் தவறான முறையில் நடந்து கொள்ள பார்த்திருக்கிறார் அப்படின்னும், அதே நேரத்தில் அந்த ரயில் பெட்டியில் பின்புற பயணச்சீட்டில் அமர்ந்து கொண்டிருந்த நாகப்பட்டினம் காவல்துறையை சார்ந்த சுவாமிநாதன் என்ற அதிகாரியிடம் உடனடியாக இந்த பெண் தன்னுடைய புகாரையும் அளித்திருக்காங்க. உடனடியாக அந்த மர்ம நபரை பிடித்து விசாரித்து பிறகு அருகில் இருந்த ரயில்வே காவல்துறை அதிகாரிகளிடம் இந்த மர்ம நபரையும் ஒப்படைத்திருக்காரு. இந்த நிலையில தான் தொடர்ந்து காவல்துறையினர் அந்த மர்ம நபரை பிடித்து விசாரிக்கவும் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பெண் அந்த ஒரு நேரத்துல துணிச்சலாக அவங்களுடைய முடிவுகளை எடுத்தது தான் பலராலும் பாராட்டப்பட்டுட்டும் இருக்கு. மற்றொரு பக்கம் இந்த பெண் தன்னுடைய சமூக வலைத்தளங்கள்ல இந்த ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. அது கூடவே சேர்த்து என்னை போன்ற பெண்கள் பல எதிர்ப்புகளையும் தாண்டி தான் வெளியே வர்றோம், நாங்கள் எப்படி பாதுகாப்பாக பயணிக்கிறது அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பெண்கள் எப்படி வெளியே போனால் பத்திரமா வீட்டுக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லா பெண்களையும் நினச்சி பாருங்க அப்படின்னு இந்த பெண் ரொம்பவே எமோஷ்னலாகவும் பேசியிருக்காங்க. மற்றொரு பக்கம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பெண்களே அந்த நேரத்தில் நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளுங்க அப்படின்னு நிறைய பெண்களுக்கு இவங்களுடைய அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. மற்றொரு பக்கம் அந்த நேரத்தில் எனக்கு உதவி செய்த அந்த காவல்துறை அதிகாரிக்கு ரொம்பவே நன்றி அப்படின்ற மாதிரி அவங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய பலரும் வந்து இந்த பெண்ணுடைய துணிச்சலை பார்த்து பாராட்டினாலும் மற்றொரு பக்கம் அந்த மர்ம நபரை பிடித்து சரியான ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
பாருங்க, நான் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன், அவங்க உட்காந்துருந்தேன். ப்ரோக்ராம் பட்டிமன்றம் போயிட்டு இருக்கேன், அங்கே உட்காந்துருந்தேன். இந்த ஆள் இங்கே உட்காந்துருந்தவர் அங்கே வந்து உட்காந்துட்டு பார்த்து ஒரு மாதிரி தப்பாக இது பண்ணிட்டு பேண்ட்டு ஜிப்பு ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ அந்த சாரை கூப்பிட்டு தான் இவங்கள்ட்ட தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி தப்பாக பார்த்தது இல்லாமல் பேண்ட்டு ஜிப்பை கழட்டி ஒரு மாதிரி தப்பாக இது பண்ணுறான். இப்போ சார் வந்து இப்போ வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. நான் அதனால ட்ரெயின் இதை பிடிச்சி நான் வந்து செயின் பிடிச்சி நான் இழுத்துட்டேன், ட்ரெயின் நிறுத்தியிருக்காங்க. ஏன் இப்படி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தயவு பண்ணி சும்மா விடாதீங்க, தயவு
நான் தப்பு பண்ணல.
தயவு பண்ணி சும்மா விடாதீங்க. ட்ரெயினில் வந்துட்டு சுத்தமாக வந்து லேடிஸ் போகிறதுக்கு சுத்தமாக வந்து ஒரு இதே பாதுகாப்பே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. கேட்டாக்கா புள்ளைய வந்து காலேஜ் அழைக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணியிருக்கான். ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு அடுத்த வீட்டு போனால் தான் இவன் வந்து கேவலமாக பார்ப்பானா இவன்லாம்.
நான் உங்க காலேஜில் போட்டு சார்.
Guard van. Take him in guard van. Take him in guard van.